அனைவருக்கும் வணக்கம். யுதிஷ்டிரனுக்கு அஸ்தினாபுரத்தில் ராஜ்ய அபிஷேகம் நிகழ்த்தப்பட்டதையும், பிறகு அவர்கள் காண்டவ பிரஸ்தத்திற்கு சென்று கிருஷ்ணனின் அருளால் இந்திர தேவனின் உதவியால் விஸ்வகர்மா அவர்களால் தேவலோகத்தைப் போல உண்டாக்கப்பட்ட இந்திரபிரஸ்த நகரில் பிரவேசித்து அனைத்து வளங்களும் செழித்து நிறைந்த அந்த இந்திரபிரஸ்தத்தில் அரசாட்சி செய்யத் தொடங்கியதை முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்த பகுதியை பார்க்கலாம். பாண்டவர்கள் அனைவரும் இந்திரபிரஸ்த நகரில் திரௌபதியுடன் கூடி மிகவும் சுகமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்தனர். மிகுதியான சக்தி உள்ளவரும் சத்திய சந்தருமான யுதிஷ்டிரர் ராஜ்யத்தை அடைந்த பின் சகோதரர்களுடன் தர்மம் தவறாது வாழ்ந்தார். அதை போலவே தேசத்தையும் சிறந்த முறையில் பரிபாலனம் செய்தார். மகாத்மாக்களும் சத்தியத்தையும் தர்மத்தையும் விடாதவர்களுமாகிய பாண்டவர்கள் இவ்வாறு அந்த நகரத்தை சேர்ந்து பகைவர்களை அடக்கி அங்கேயே வாசம் செய்தனர். அவர்கள் அனைவரும் நகரத்தை நன்முறையில் அரசாட்சி செய்து கொண்டு மிகுந்த விலைமதிப்புள்ள சிம்மாசனங்களில் வீற்றிருந்தனர். ஒரு சமயம் அங்கே நாரத மகரிஷி தர்மராஜாவான யுதிஷ்டிரனை பார்க்க விரும்பி நட்சத்திரங்களால் அலங்காரம் செய்யப்பட்டதும் சூரிய சந்திரர்கள் பிரகாசிப்பதும் மகரிஷிகள் நடப்பதும் சிறந்த தவ சக்தி இல்லாதவர்கள் அடைய முடியாததுமாகிய சிறந்த ஆகாய மார்க்கமாக வந்தார். எல்லா உயிர்களாலும் பூஜிக்கப்பட்டவரும் ஒளி மிகுந்தவரும் பெருத்த தவமுள்ளவரும் சகல வேதாந்தங்களையும் அறிந்தவரும் வேதத்தின் அங்கங்கள் அனைத்தையும் செம்மையாக அறிந்தவரும் எக்காலமும் சிறந்த தவத்தை விடாதவரும் பிரம்ம ஞானம் உள்ளவரும் யுக்தியிலும் ராஜ நீதி சாஸ்திரத்திலும் ஊக்கம் உள்ளவரும் மகாமுனிவர் என்று புகழ் பெற்றவரும் பரபிரம்மத்தின் பொருளை அறிந்தவரும் அனைத்து வகையான தர்மங்களை பற்றியும் சிறப்பாக அறிந்தவரும் சுத்தமான ஆத்மாவை கொண்டவரும் ஆசையையும் ஐம்புலன்களையும் அடக்கியவரும் கோபம் என்பதே இல்லாதவரும் கபடும் கர்வமும் இல்லாதவருமாகிய நாரதர் தேசங்களாலும் வீடுகளாலும் அலங்கரிக்கப்பட்ட பூமியை பார்த்து கொண்டே வந்து கொண்டிருந்தார்.
தமது தர்மத்தினால் தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் என அனைவராலும் கௌரவிக்கப்பட்டவரும் பரிசுத்தமானவரும் புண்ணியமானவரும் ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம் என தர்ம சாஸ்திரங்களில் நிபுணரும் எப்பொழுதும் உயர்ந்த நிலையை நோக்கி செல்பவரும் எப்பொழுதும் நல்வழி நடப்பவரும் குற்றமில்லாதவரும் அழகான குடுமி உள்ளவரும் மிகுந்த ஒளி உள்ளவருமான நாரதர் தேவேந்திரனால் அளிக்கப்பட்ட தூய்மையான இரண்டு பெரிய திவ்ய அஸ்திரங்களையும் அழகிய இரண்டு பொற்குடங்களையும் தரித்து கொண்டும் விசித்திரமானதும் ஒளி மிகுந்ததுமாகிய வெள்ளிக்குடையை பிடித்து கொண்டும் யாருக்கும் கிடைக்காத உயர்ந்த பிரம்ம தேஜஸை வகித்தவராகி பிரகஸ்பதியைப் போல தர்மராஜாவின் சபையில் இறங்கினார். சகல வேதங்களிலும் கரை கண்டவரும் பரமாத்மாவை அறிந்தவரும் புத்திமான்களில் சிறந்தவரும் எல்லா விஷயங்களும் தெரிந்தவரும் எவரிடத்திலும் வித்தியாசம் இல்லாமல் இருப்பவரும் பொருள்களை பகுத்துரைப்பதில் வல்லவரும் ஐயங்களை போக்குகிறவரும் தமக்கு எப்போதும் சந்தேகம் இல்லாதவரும் இயற்கையின் தர்மத்தை அறிந்தவரும் பிறருக்கு தர்ம உபதேசம் செய்பவரும் இலக்கியங்களை சொல்லுகிறவரும் இலக்கியம் எல்லாவற்றிற்கும் லட்சணம் சொல்கிறவரும் உட்கருத்தின் உண்மையை அறிந்தவரும் தனக்குத்தானே பிரகாசிக்கும் ஞானம் உள்ளவரும் பற்பல தேசங்களை பார்த்தவரும் ஐந்து வகை ஆகமங்களையும் அறிந்தவருமான நாரத முனிவரை யுதிஷ்டிரன் எதிர்ச்சென்று அழைத்து வந்து அழகான ஆசனத்தில் அமர வைத்தார். பிறகு தன்னுடைய ராஜ்யத்தையே அவரிடம் ஒப்படைத்தார் யுதிஷ்டிரர். இதனால் மகிழ்ச்சி அடைந்த நாரதர் யுதிஷ்டிரனை சிறப்பித்து அவரையும் அமரும்படி கூறினார். நாரத முனிவர் அனுமதி அளித்த பிறகு யுதிஷ்டிரர் தன் இருக்கையில் அமர்ந்தார். உடனடியாக நாரத முனிவர் அவைக்கு வந்திருக்கும் செய்தியை திரௌபதிக்கு அனுப்பினார். அதை கேள்வியுற்ற திரௌபதியும் உடனடியாக நாரதர் வீற்றிருக்கும் இடத்திற்கு வருகை தந்தாள். அவரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி கைகூப்பி நின்றாள். நாரத முனிவரும் திரௌபதிக்கு பலவிதமான ஆசீர்வாதங்களை கூறி அவளை நீ செல்லலாம் என்று பணித்தார். திரௌபதி அவ்விடம் விட்டு அகன்ற பிறகு நாரத முனிவர் பாண்டவர்களை நோக்கி, புகழ்பெற்ற பாஞ்சாலி உங்கள் எல்லோருக்கும் ஒரே தர்ம பத்தினியாயிருக்கிறாள். இந்த விஷயத்தில் உங்களுக்கு எவ்வாறு விரோதம் வராமல் இருக்குமோ அப்படிப்பட்ட முறையை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும்.
முன்னொரு காலத்தில் மூன்று லோகங்களிலும் பிரசித்தி பெற்ற சூந்தோ பசூந்தர் எனும் சகோதரர்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து யாராலும் வதம் செய்ய முடியாதவர்களாக மிகுந்த வலிமை மிக்கவர்களாக இருந்தார்கள். அவர்கள் இருவருக்கும் ராஜ்யம் ஒன்று, கிரகம் ஒன்று, படுக்கை ஒன்று, ஆசனம் ஒன்று, போஜனம் ஒன்று. ஆனால் அவர்கள் இருவரும் திலோத்தமை என்னும் பேரழகியின் காரணமாக ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு இருவரும் மாண்டு போயினர். அதைப்போல பாஞ்சாலி விஷயத்தில் உங்களுக்குள்ளே விரோதம் மூளாமல் இருக்க வேண்டும் என்றார். அதை கேட்ட யுதிஷ்டிரன், சூந்தோ பசூந்தர் என்கிற அசுரர்கள் யாருடைய புத்திரர்கள்? அவர்களுக்குள் எவ்வாறு விரோதம் உண்டாயிற்று? ஒருவரை ஒருவர் எவ்வாறு கொன்றனர்? எவள் மேல் காம வெறியுற்று அவர்கள் பரஸ்பரம் வதம் செய்து கொண்டனர்? அந்த திலோத்தமை என்னும் தேவ கன்னியான அப்சரஸ் யாருடைய பெண்? திலோத்தமை அப்சரஸ் எனும் தேவ கன்னிகை அல்லவா? அவள் யாருக்குச் சொந்தம்? இதையெல்லாம் நடந்தபடி எமக்கு விரிவாக கூறுங்கள். அதை நாங்கள் கேட்க விரும்புகிறோம். எனக்கு இதில் மிகுந்த ஆர்வம் உள்ளது என்று கூறினார். நாரத முனிவர், குந்தி புத்திரனே யுதிஷ்டிரா, நீ உன் சகோதரர்களுடன் இந்த பழமையான சரித்திரத்தை விரிவாகக் கேள். முன்னொரு காலத்தில் ஹிரண்யகசிபு எனும் அசுரராஜன் வம்சத்தில் மிகுந்த பராக்கிரமம் உள்ளவனும் பலசாலியுமான நிகும்பன் எனும் அசுரராஜன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு மகா வீரர்களும் பயங்கரமான பராக்கிரம் உள்ளவர்களும் கொடியவர்களும் கொடிய எண்ணமுள்ளவர்களுமான சூந்தோ பசூந்தர் என்கின்ற இரண்டு புத்திரர்கள் இருந்தனர். அந்த இரண்டு அசுரர்களும் எப்போதும் ஒரே எண்ணம் உள்ளவர்களாகவும் ஒரே காரியத்தை நினைப்பவர்களாகவும் ஒரே சுகதுக்கம் உள்ளவர்களாகவும் எப்போதும் வேறுபாடு இல்லாதவர்களாகவும் இருந்தனர். ஒருவனை விட்டு மற்றொருவன் உண்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை. ஒருவனுக்கு மற்றொருவன் இனியதையே செய்து கொண்டும் இனியதையே பேசிக்கொண்டும் ஒரே ஒழுக்கமும் செய்கையும் உள்ளவர்களாய் ஒருவனே இரண்டாக வகுக்கப்பட்டது போல இருந்தனர். மகா பராக்கிரமசாலிகளும் காரியங்களில் ஒரே நிச்சயம் உள்ளவர்களாகிய அவர்கள் விருத்தியடைந்து மூ உலகங்களையும் ஜெயிப்பதற்காக ஒற்றுமையாக நிச்சயம் செய்து கொண்டு தவத்திற்கு தீட்சை பெற்று கொண்டு விந்திய மலை சென்று உக்கிரமாக தவம் செய்தனர்.
அவர்கள் நீண்ட காலம் தவம் செய்து கொண்டே இருந்தனர். பசி தாகங்களினால் சோர்வுற்று ஜடையும் மர உரியும் தரித்து உடம்பெல்லாம் அழுக்கு படிந்தவர்களாய் காற்றை மட்டுமே உணவாகக் கொண்டு தங்களுடைய மாமிசங்களால் ஹோமம் செய்து கொண்டும் கால் கட்டை விரலை மட்டுமே நிலத்தில் ஊன்றியபடியும் கைகளை உயரத் தூக்கி வணங்கியபடியும் இமையை இமைக்காமலும் நீண்ட காலம் கடுமையான தவம் செய்தனர். அவர்களுடைய கடுமையான தவத்தின் மகிமையினால் விந்திய மலையானது கொதிப்படைந்து புகையை வெளியிட்டது. அது மிக்க ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அவர்களின் கடுமையான தவத்தை கண்டு தேவர்கள் அச்சமுற்றனர். பிறகு அவர்களுடைய தவத்தை கெடுப்பதற்காக தேவர்கள் அனைவரும் பல இடையூறுகளை உண்டாக்கினர். ரத்தினங்களையும் ஸ்திரீகளையும் பலமுறை காட்டி ஆசையை மூட்டினர். மிகப்பெரிய உறுதியுள்ள அவர்கள் தவத்தை கைவிடவில்லை. பிறகு தேவர்கள் மகாத்மாக்களான அவர்களிடத்தில் மாயையை மறுபடியும் உண்டு பண்ணினர். அவர்களுடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மனைவிகளும் சுற்றத்தாரும் சூலாயுதத்தை கையில் பிடித்து ராட்சதனால் தள்ளப்பட்டு விழுவதைப் போலவும் அவர்கள் அனைவரும் சூந்தோ வசூந்தர்களை அழைத்து காப்பாற்று காப்பாற்று என்று கதறுவதைப் போன்ற காட்சியையும் கண்டனர். இக்காட்சியை கண்ட பிறகும் மிக உறுதியான தவமுள்ள அவர்கள் அப்போதும் தவத்தை கைவிடவில்லை. எப்போது அவர்கள் மனக்கலக்கம் அடையாமலும் துயரத்தை அடையாமலும் இருந்தனரோ அப்போதே அந்த பெண்களும் அதற்கு காரணமான மாயையும் மறைந்து போயின. பிறகு அவர்களுடைய கடுமையான தவத்தினால் மகிழ்ந்த பிரம்மதேவர் அவர்களுக்கு காட்சி கொடுத்தார். பிரம்மதேவரை கண்ட அந்த அசுரர்கள் இருவரும் கைகூப்பி வணங்கி நின்றனர். பிறகு பிரம்மதேவரை நோக்கி, எங்களுடைய இந்த தவத்தினால் பிரம்மதேவரான உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகியிருந்தால், எங்களிடத்தில் பிரபுவான உங்களுக்கு அனுகிரகம் உண்டாகியிருந்தால், நாங்கள் இருவரும் மாயைகளையும் அஸ்திரங்களையும் அறிந்தவர்களாகவும் அதிக பலசாலிகளாகவும் நினைத்த ரூபம் எடுப்பவர்களாகவும் மரணமே இல்லாதவர்களாகவும் இருக்க கடவீர் என வரம் தருவீர்களாக என்று கேட்டனர். அப்போது பிரம்மதேவர் அவர்களை பார்த்து, மரணம் இல்லாததை தவிர நீங்கள் கேட்டவை எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. மரணத்தை தவிர மற்ற பாக்கியங்கள் அனைத்தும் தேவர்களுக்கு சமமாக நீங்கள் அடைவீர்கள். ஆனால் உங்களுக்கு அமரத்துவம் கொடுக்கப்படாது என்றார்.
அதை கேட்ட அசுரராஜர்கள் இருவரும், பிரபுவே, அப்படியானால் மூன்று லோகங்களிலும் உள்ள தாவர விலங்குகள் என எந்த உயிர்களாலும் எங்களுக்கு மரணம் ஏற்படக்கூடாது. எங்களுக்கு மரணம் நிகழ வேண்டுமானால் என்னுடைய மரணம் இவன் கைகளாலும் இவனுடைய மரணம் என் கைகளாலும் தான் நிகழ வேண்டும். அதாவது எங்களுடைய கைகளால் தான் எங்களுக்கு மரணம் நிகழ வேண்டும் என்ற வரத்தையாவது தாங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். பிரம்மதேவரும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி அந்த வரத்தை கொடுத்தார். உங்களுடைய மரணமும் நீங்கள் கேட்டவாறே நிகழும் என்றும் கூறினார். வரங்களை அடைந்த சகோதரர்களாகிய அந்த இரண்டு அசுரராஜர்களும் உலகில் உள்ள எவராலும் வதம் செய்ய கூடாதவர்களாகி தம்முடைய இல்லத்திற்குச் சென்றனர். மன உறுதியுள்ள அவ்விருவரும் வரங்களை பெற்றதைக் கண்டு அவர்களைச் சார்ந்த அனைவரும் மகிழ்ச்சியடைந்தனர். பிறகு அந்த அசுரராஜர்கள் ஜடைகளை நீக்கி கிரீடம் தரித்து விலை உயர்ந்த ஆபரணங்களை அணிந்து மற்ற வஸ்திரங்களையும் தரித்தனர். நிலா இல்லாத காலங்களிலும் நிலவை நீட்டித்திருக்கும்படி செய்தனர். அவர்களுடைய சுற்றத்தார் அனைவரும் சர்வ சதா காலமும் ஆனந்தத்தோடு இருந்தனர். ஒவ்வொரு வீட்டிலும் உண், கொடு, விளையாடு, குடி என்ற சப்தங்களே எல்லா காலங்களிலும் இருந்தன. மிகப்பெரிய வாத்திய கோஷங்களோடும் உயர்ந்த கைத்தட்டல்களின் பெரும் சப்தங்களோடும் அசுர நகரம் முழுவதும் ஆனந்தமாகவும் உற்சாகமாகவும் இருந்தது. நினைத்த ரூபங்களை எடுத்து பற்பல விளையாட்டுகளை விளையாடிக் கொண்டிருந்த அந்த அசுரர்களுக்கு அநேக வருஷங்கள் ஒரு தினத்தைப் போலச் சென்றது. இதன் பிறகு அந்த அசுரர்கள் இருவரும் மூன்று லோகத்தையும் வெல்ல விரும்பி ஆலோசனைகள் செய்து சிநேகிதர்களிடத்திலும் அசுர பெரியோர்களிடத்திலும் மந்திரிகளிடத்திலும் விடை பெற்றுக் கொண்டு யாத்திரைக்குரிய மங்கள காரியங்களை செய்து கொண்டும் மக நட்சத்திரத்தோடு கூடிய ராத்திரி வேளையில் புறப்பட்டனர். கதைகளையும் ஈட்டிகளையும் சூலங்களையும் உலக்கைகளையும் கைகளில் பிடித்தும் கவசங்களை தரித்தும் இருக்கின்ற மிகப்பெரிய அசுர சேனைகளோடு அந்த அசுர ராஜர்கள் புறப்பட்டனர். ஜெய ஜெய என்று மங்கள கோஷங்களை சொல்லியபடி மிகுந்த உற்சாகத்துடன் மூன்று உலகையும் வெல்வதற்காக சென்று கொண்டிருந்தனர். முதலில் அந்த அசுர சேனை தேவலோகத்தை நோக்கிச் சென்றது. தேவலோகத்தில் இருந்த தேவர்கள் அசுரர்களின் வரவையும் அவர்களுக்கு பிரம்மதேவர் கொடுத்த வரத்தையும் நினைத்து பயந்து கொண்டு சொர்க்கலோகத்தை விட்டு நீங்கி பிரம்மலோகத்திற்கு சென்றனர்.
மகா பராக்கிரமசாலிகளான அந்த அசுர ராஜர்கள் இருவரும் முதலில் இந்திரலோகத்தை வெற்றி கொண்டு யட்சர்களையும் இன்னும் ஆகாயத்தில் சஞ்சரிக்கின்ற மற்ற பிராணிகளையும் கொன்று குவித்தனர். அதன் பிறகு மகாரதர்களான அந்த அசுர ராஜர்கள் பூமியின் உட்புறத்தில் உள்ள பாதாள லோகத்திற்கு சென்று அங்குள்ள நாகர்களை முழுவதுமாக வெற்றி கொண்ட பிறகு சமுத்திர தீவுகளில் வசிக்கின்ற மிலேச்ச ஜாதிகள் எல்லோரையும் ஜெயித்தனர். பிறகு அந்த அசுர ராஜர்கள் பூமியை முழுவதுமாகவும் வெல்ல கருதினார்கள். பூமியில் உள்ள ராஜ ரிஷிகள் மகா யாகங்களினாலும் ஹோமங்களினாலும் சிரார்த்தங்களினாலும் தேவர்களுக்கு சக்தியையும் பலத்தையும் ஐஸ்வர்யத்தையும் விருத்தி செய்கின்றனர். ஆதலால் அந்த ராஜ ரிஷிகள் அனைவரும் நமக்கு எதிரிகளே ஆவர். ஆதலால் அவர்கள் அனைவரையும் முழுவதுமாக வதம் செய்ய வேண்டும் என்று அந்த அசுர ராஜர்கள் இருவரும் தம் சேனைக்கு கட்டளையிட்டனர். சூந்தோ பசூந்தர் என்கின்ற அந்த அசுர ராஜர்களும் அவர்களுடைய சேனையில் உள்ள அநேக அசுரர்களும் பூமியில் உள்ள எல்லா திசைகளிலும் பிராமணர்களையும் ரிஷிகளையும் தேடித் திரிந்தனர். எந்த பிராமணர்கள் யாகம் செய்கின்றனரோ, எந்த பிராமணர்கள் யாகம் செய்விக்கின்றனரோ அவர்கள் எல்லோரையும் பலவந்தமாக கொன்று குவித்தனர். இவ்வாறு அந்த அசுர ராஜர்களின் அட்டூழியங்களும் பிராமண வதையும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தன. இதன் பிறகு என்ன நிகழ்ந்திருக்கும்? மூவுலகிலும் யாராலும் வெற்றி கொள்ள முடியாத அந்த அசுர ராஜர்களை தடுத்து நிறுத்தியவர் யார்? அவர்களின் அழிவு எவ்வாறு நிகழ்ந்தது? இவற்றை பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.